அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்லாஹ்வின் கண்ணியமிக்க நல்லடியார்களே, அல்லாஹ் உலக மக்கள் அனைவருக்கும் சாந்தியும் சமாதானமும் நலமும் வளமும் அருள் புரிவானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பில் ஆலமீன். அல்ஹம்துலில்லாஹ். இன்ஷா அல்லாஹ் நன்மையை அதிகப்படுத்த குர்ஆன் வசனத்தை ஓதத்துக்கு வந்திருக்கேன். இன்ஷா அல்லாஹ் கேளுங்க. இன்னைக்கு அல் காஃப் குகை அத்தியாயம் வந்து பதினெட்டு, வசனம் முப்பது. யார் இறை நம்பிக்கை கொண்டு நற்செயல்கள் செய்கிறார்களோ அத்தகைய நற்செயல்கள் செய்வோரின் கூலியை நாம் வீணாக்க மாட்டோம். அல்ஹம்துலில்லாஹ். யார் இறை நம்பிக்கை கொண்டு நற்செயல்கள் செய்கிறார்களோ அத்தகைய நற்செயல்கள் செய்வோரின் கூலியை நாம் வீணாக்க மாட்டோம். நல்ல செயல் செஞ்சா அல்லாஹ் அதுக்கேற்ற கூலியை கண்டிப்பாக கொடுத்தே தீருவான். நிலையான சொர்க்கங்கள் அவர்களுக்கு உண்டு. அவர்களுக்கு கீழே ஆறுகள் ஓடும். அங்கு அவர்களுக்கு தங்க காப்பும் அணிவிக்கப்படும். அவர்கள் பச்சை நிற மெல்லிய பட்டாடைகளையும் அடர்த்தியான பட்டாடைகளையும் அணிவார்கள். அல்லாஹ் சொர்க்கத்துல மனிதர்கள் இப்படியெல்லாம் இருக்கும், இப்படியெல்லாம் அந்த மனிதர்களை நான் இருக்க வைப்பேன் அப்படின்ட்டு அல்லாஹ் சொல்றான். அங்கு சாய்மானங்கள் மீது சாய்ந்திருப்பார்கள். அந்த சொர்க்கத்துல சாய்மானம் சாஞ்சிக்கிட்டே அவங்க கேட்குற எல்லா ஜாமானும் அல்ஹம்துலில்லாஹ் அவங்களுக்கு வருமா சொர்க்கத்துல. சொர்க்கத்துக்கு போயிட்டாலே அது மிகப்பெரிய பாக்கியம். அப்போ அல்லாஹ் நமக்கு இம்மையிலே இவ்வளோ வளங்களை கொடுக்கும் பொழுது அவனுடைய இடத்துல அந்த சொர்க்கத்துல மறுமையில இருக்கும் பொழுது அல்லாஹ் நம்மளை எப்படி கவனிப்பான்ட்டு நீங்களே தெரிஞ்சுக்கோங்க. இருந்தாலும் அல்லாஹ் தன்னுடைய வாயால இதை ம மனிதர்களுக்கு தெரியப்படுத்துறான் பாருங்க, அதுதான் பெஸ்ட்டு. இதெல்லாம் தெரியாட்டி போனால் மனிதர்களுக்கும் இது தெரியாமலே போயிடும். அல்லாஹ் இதை தெரிஞ்சுக்கணும், மனிதர்கள் தெரிஞ்சுக்கிட்டு நன்மையை ஏவி தீமையை தடுக்கக்கூடிய விஷயத்த அவங்க பெறணும்னு அல்லாஹ் நமக்கு இப்படி ஒரு நரகத்தை பற்றி அச்சமூட்டி எச்சரிக்கை செய்தோம். அதே மாதிரி சொர்க்க சோலையில் உங்களை நான் இப்படி தங்க வைப்பேன், நீங்கள் சந்தோஷமாக இருக்கலாம், எந்த வித இட இடையூறும் இல்லாமல் அந்த வாழ்க்கையை நீங்கள் சந்தோஷமாக வாழலாம் அப்படின்னு சொல்லி அல்லாஹ் நமக்கு இப்படி ஒரு நற்செய்தியை நமக்கு சொல்கிறான். அதான் பட்டாடையும் அடர்த்தியான பட்டான பட்டாடைகளையும் அணிவார்கள். அங்கு சாய்மானங்கள் மீது சாய்ந்திருப்பவர்கள். இதில் சிறந்த கூலியும் அழகிய ஓய்விடமும் ஆகும். இதுதான் சிறந்த கூலி. சொர்க்கத்தில் இருக்கிற மனிதர்களுக்கு சிறந்த கூலி இதுதான். அதே மாதிரி அழகிய ஓய்விடமும் இதுதான். அல்ஹம்துலில்லாஹ்.